நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்தவர் எங்கள் அன்பு அறிவிப்பாளர் பாவலர் ஆர் ஜி தயாளினி சிவநாதன் அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். கவிதை அன்புக்கு அளவென்ற பேர். அன்புக்கு அளவென்றே அவதரித்து வந்தாளே, இன்பத்தை எமக்காக்கி என்னாலும் மிளிர்வாளே, என் மன சிறகினிலே இடந்தனம் கொண்டாளே, மென்மை உள்ளவன் மேன்மை கண்டேனே. பனித்துளி சிதறிய பவளமலர் போல தனி அழகு கண்டேனே, தழுவிடத்தான் வந்தேனே, இன்னும் எனக்கு நீதானே. இதயத்தின் நாயகி அனிச்சை பூ போல ஆவதுதான் எதற்காக? சந்தித்த வேளையில் சலனம் கொண்டேன் சந்தன மனத்தாலே, சங்கடம் போக்கியவளே, எந்தன் வாழ்வுக்குள் இணைந்தே உயிரானவள், சிந்தையில் நிலைத்தாள் சீராட்டி என்னை காத்தாள். வாச மல்லிகையில் வாசமாக்கி போவது போல் நேசம் என்னில் கொண்டாள், நெஞ்சையே உறவானால் பாசத்தில் என்னையும் பரவசப்படுத்தினாள், தேசமெங்கும் பெருமை தேடித் தந்த தேவதையே. மீண்டும் அடுத்த கவியூடாக சந்திப்போம் அன்பு கவிஞர். இது ஆர்ஜிஆர் மோகன். நன்றி அன்பு உள்ளங்கள் எல்லோருக்குமே. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.